ஒரு பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாமல் போகும். இது செய்த ஒரு பிழையில அந்த போலீஸ் அதிகாரி, அந்த போலீஸ் நிலையத்துக்கு பொறுப்பாக இருக்கிற போலீஸ் அதிகாரி என்ன செய்திருக்கணும்? உண்மையிலேயே இந்த பிரச்சனையை விசாரிச்சிருக்கணும். முதல்ல விசாரித்து யாரில் பிழை, என்ன நடந்தது, உண்மையான சம்பவம் என்று சொல்லி தட்டி கேட்டிருக்கணும். இப்படி சமரசமாகி போங்கோன்னு சொல்லி சொன்னால் இதை பார்க்குற அது எப்படியான சிறை கைதிகள்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன குற்றங்களை செய்தவர்கள், மற்றது வந்து இந்த தங்களால் காசு கட்டி பிணையில் வர முடியாமல் இருக்கிற சிறு குற்றம் செய்கின்ற சிறை கைதிகளை தான்.
Ananth viewவின் அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மார்கழி 25 2024. அனைத்து சொந்தங்களுக்கும் அன்பான இயேசு பிரானின் பிறப்பு நாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் வந்து இந்த நாளில் சந்தோஷமாகவும் சமாதானத்தோடையும் வாழவும், உங்களுடைய வீடுகளில் நத்தார் பண்டிகையை எவ்வளோ சிறப்பாக கொண்டாடுவீங்க, சந்தோஷமாக கொண்டாடணும் என்று அதோடு சேர்ந்து christmas வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு வந்து நாங்கள் என்னத்தை பற்றி பேச போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, christmas பண்டிகையை முன்னிட்டு விடுவிக்கப்பட்ட சிறை கைதிகள் அது சம்பந்தமாகவும், இந்த பாலியல் லஞ்சம் கேட்ட யாழ்ப்பாணத்துல போலீசார் ஒருவர் அடிக்கப்பட்டு போலீஸ் நிலையத்திலேயே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். அது சம்பந்தமாகத்தான் இந்த செய்தி இன்றைய தினம் இருக்க போகுது. ஸோ அதுக்கு முன்னுக்கு நீங்கள் Ananth viewக்கு யாராவது புதுசாக இருந்தால் Ananth viewக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
ஓகே, அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, முதல்ல வந்து நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த சிறை கைதிகளுடைய விடுதலை தான். இலங்கை நாட்டில் வந்துட்டு ஒவ்வொரு பண்டிகைக்கும்னு சொல்ல போகவும் இயலாது, பண்டிகை நாட்களில் வந்து சிறையில் இருக்கிற சிறை கைதிகளை விடுதலை செய்கிறது வழமை. கூடுதலாக வந்து நான் அறிஞ்ச விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த சித்திரை வருஷ பிறப்புக்கு, அதாவது சித்திரை மாதம் இடம்பெற தமிழ் சிங்கள புது வருடத்துக்கு தான் வந்து சிறை கைதிகளை கூடுதலாக விடுதலை செய்கிறவ. அது எப்படியான சிறை கைதிகள்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன குற்றங்களை செய்தவர்கள், மற்றது வந்து இந்த தங்களால் காசு கட்டி பிணையில் வர முடியாமல் இருக்கிற சிறு குற்றம் செய்கின்ற சிறை கைதிகளை தான் விடுதலை செய்கிறது வழமை. அப்படியான 389 கைதிகளை தான் இந்த christmas காலம், அதாவது இன்றைய christmas தினத்துக்கு விடுதலை செய்ய போயினும்னு சொல்லி சிறைச்சாலைகள் திணைக்களத்தால் அறிவிச்சிருக்கணும். அப்போ அது என்ன சம்பந்தமானு சொன்னால், அனுர அரசு வந்து ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்குது, நாங்கள் வந்து இந்த தமிழ் அரசியல் கைதிகளையும் விடுதலை செய்ய வேண்டும். அவர்களுடைய ஒரு அரசாங்கத்தில் வந்து எப்பவுமே நீதியான தான் நடந்து கொண்டிருக்கு இதுவரை காலமும். அந்த வகையில் இப்போ தாங்கள் ஆட்சிக்கு வந்து முதலாவதாக வருகின்ற ஒரு விசேடமான பண்டிகைன்றதுனால இந்த கிறிஸ்மஸுக்கு இந்த கைதிகளை விடுதலை செய்ய போயினோம். அதில் வந்து 384 ஆண் கைதிகளும் 5 பெண் கைதிகளும் உள்ளடங்குவினம். இந்த கைதிகளை எல்லாம் அவர்கள் கிறிஸ்மஸுக்கு விட போயினோம்னு சொல்லியிருக்கணும். இதே நேரத்தில் வந்து பார்த்தா அனுர அரசாங்கமும் சரி அனுர அமைச்சுக்களோ சரி அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம் இந்த தமிழ் அரசியல் கைதிகளினுடைய விடுதலை. ஓகே, இந்த முறை இப்போ வந்த முதலாவது பண்டிகை வந்து christmas. அப்போ அதனால் christmas பண்டிகைக்கு சின்ன சின்ன குற்றங்களை செய்தாக்களை விடுதலை செய்யணும். அடுத்தது வந்து நாங்கள் உண்மையில் ஒரு சந்தோஷத்தோட எதிர்பார்க்கிற விஷயம் இந்த தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை தான். வருகின்ற தைப்பொங்கலாக இருக்கட்டும், அல்லது போனால் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சித்திரை வருஷ பிறப்பு வரப்போகுது, புது வருடம் சித்திரை வருஷ பிறப்புன்னு சொல்லுவோம். ஆனால் சிங்கள தமிழ் புத்தாண்டு, அந்த புத்தாண்டுக்கு முன்னிட்டாலும் என்ன செய்யணும்னு சொன்னால் இவர்கள் சொன்னதை போல தமிழ் அரசியல் கைதிகளுக்கு ஒரு தீர்வு கிடைச்சி அவர்களோட விடுதலை இடம்பெறணும். அதைத்தான் நாங்களும் வலியுறுத்துகிறோம். அனுர அரசாங்கமும் அதை சொல்லியிருக்கணும். ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக அவர்கள் இந்த விடுதலையில் ஒரு தப்பான விஷயத்தை செய்ய மாட்டினோம் என்று நினைக்கிறேன். கடந்த கடந்த கால அரசாங்கங்கள்லாம் சொல்லி இருந்தவ இருந்தாலும் அதுக்குரிய தீர்வும் அரசியல் கைதிகளுடைய விடுதலையும் ஒன்று ரெண்டு பேர் விடுவிக்கப்பட்டிருந்தவ. இப்போ இலங்கையில் எந்த சிறையில் இருந்தாலும் அவர்களுடைய வழக்குகள் விசாரணைக்கு எடுக்கப்பட்டு அவர்கள் உண்மையான தமிழ் அரசியல் கைதிகள் இருந்தால் அவர்களுக்கு ஒரு தீர்வு கிடைத்து அவர்கள் விடுதலை அடையணும். அதாவது இந்த christmas நாளில் நான் இதை பற்றி கதைக்கிறேன். கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். அதே மாதிரி அனுர அரசாங்கம் அவர்களுக்கு உரிய ஒரு தீர்வை மிகவும் ஒரு சீக்கிரமாக கொடுப்பினம்னு சொல்லி எதிர்பார்க்கிறேன். உண்மையில் அவர்களுடைய விடுதலை இடம்பெற்றால் சந்தோஷம். பல குழந்தைகள் அப்பாக்களை தங்களோட இல்லாமலும், பல தாய்மார் தங்களுடைய பிள்ளைகள் இல்லாமலும், கணவன்மார் மனைவி இல்லாமலும், மனைவிமார் கணவன் இல்லாமலும் இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலையினால பெரும் சிரமப்படினும். ஸோ அவர்களிடம் ஒப்படைக்கப்படணும். இந்த அரசியல் கைதிகள் விடுதலை தான் உண்மையில் இலங்கையில் பெரிய பாரிய அளவில் ஒரு இருக்கிற ஒரு பிரச்சனை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த காணாமல் ஆக்கப்பட்டுருன்னு சொல்லியெல்லாம் நிறைய ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் செய்யணும். அதுகளுக்குரிய பதிலும் இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலையின் பின் கிடைக்கலாம் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னு சொன்னால் தமிழ் அரசியல் கைதிகள் காணாமல் ஆக்கப்பட்டுருன்னு சொல்லி நிறைய பேர் தெரியாமல் எவ்வளோ பேரை வச்சிருக்கணும். அதால் இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை கண்டிப்பாக இலங்கை தமிழ் மக்களுக்கு ஒரு தேவையான ஒரு விஷயம்ன்றது இதில் வலியுறுத்துறேன். ஸோ நீங்களும் யாராவது இந்த வீடியோ பார்த்து கொண்டு வந்தால் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்த விஷயம் ஒரு வந்து சுவாரஸ்யமான விஷயமா தான் இருக்க போது. அடுத்து என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் குடிச்சு மது போதையில் எங்களுடைய யாழ்ப்பாண பகுதியில் இருக்கிற காங்கேசன்துறை போலீஸில் வேலை செய்கிற ஒரு போலீஸ் அலுவலர் வந்து மாவட்டபுரத்தில் இருக்கிற ஒரு தையல் கடைக்கு, பெண்கள் வேலை செய்கிற தையல் கடைக்கு போயிருக்கிறார். அந்த தையல் கடைக்கு போயிட்டு என்ன செய்திருக்கிறார், அவர் போயக்குள்ளேயே மது போதையெல்லாம் போயிருக்கார். தன்னுடைய யூனிஃபார்மை தைக்கத்தான் அங்கே போயிருக்கிறார். ஆனால் அங்கே போனாலும் தெரியும் தானே, பெண்களை கண்டோன்னே அவர் வந்து இருந்தது வந்து ஒரு மது போதையில், அதால் அவர்களை வந்து அந்த நக்கல் நையான்னு செய்கிற மாதிரி ஒரு ஒரு பாலியல் நோக்கோட அவர்களோட பேச்சில் அணுகி இருக்கிறார். இப்போ நீங்கள் வடிவாக இருக்கிறீங்கள், நான் கார் வச்சிருக்கிறேன், என்னோட அந்த பாலியல் சம்பந்தமாக வாங்கோ அப்படின்னு சொல்லிலாம் கதைச்சிருக்கார். அப்போ அங்கே இருந்த அந்த பெண் என்ன செய்திருக்கிறாண்டா, பார்த்துட்டு உடனடியாக தன்னுடைய கணவனுக்கு கோல் எடுத்திருக்கா, இப்படி ஒரு பிரச்சனை, நீங்கள் உடனே வாங்கோன்னு சொல்லி. அப்போ அவர்கிட்ட அந்த அவரோட கணவனும் உடனடியாக தையல் நிலையத்துக்கு வந்துட்டார். வந்தால் இவர் இருவருக்கும் இடையில வாய் தர்க்கம் இடம்பெற்று ரெண்டு பேரும் பிரச்சனைப்பட்டு அப்படியே பிரச்சனை பெருசாகி அங்கே அவர்களோட நின்றவர்களும் பக்கத்தில் நின்றவர்களும் இந்த எப்படியோ கணவன் சொன்னால் அவற்றை ஃப்ரெண்டுகள் எல்லாம் இருப்பினும் தானே சேர்ந்து இவரை அடித்து கொண்டு போய் போலீஸ், அது அவர் வேலை செய்கிற காங்கேசந்துர போலீஸ்லேயே ஒப்படைச்சிருக்கணும். போலீஸில் ஒப்படைச்ச நேரம் அந்த போலீஸ் அதிகாரி என்ன செய்யிருக்காண்டா, இவர்களை கூப்பிட்டு விசாரிக்கிற மாதிரி எல்லாம் விசாரிச்சு தண்ணி போட்டு இந்த ரெண்டு பேரையும், கணவனையும் மனைவியையும் இந்த பிரச்சனைக்குரிய போலீஸ் அதிகாரியையும் கூட்டி கொண்டு போய் ஒரு ரூமில் வச்சு ரெண்டு பேரும் ரெண்டு பகுதியினரும் சமாதானமாக போங்கன்னு சொல்லி ஒரு விஷயத்தை கேட்டிருக்கிறார். ஆனால் அந்த இடத்துல அந்த போலீஸ் அதிகாரி, அந்த போலீஸ் நிலையத்துக்கு பொறுப்பாக இருக்கிற போலீஸ் அதிகாரி என்ன செய்திருக்கணும், உண்மையிலேயே இந்த பிரச்சனையை விசாரிச்சிருக்கணும். முதல்ல விசாரித்து யாரில் பிழை, என்ன நடந்தது உண்மையான சம்பவம் என்று சொல்லி தட்டி கேட்டிருக்கணும். இப்படி சமரசமாகி போங்கோன்னு சொல்லி சொன்னால் இதை பார்க்குற மற்ற அதிகாரிகளோ சரி, இல்லை பொதுமக்களோ சரி, அட போலீஸுக்கு போனால் இப்படி கதைச்சு பேசி போட்டு வரலாம் தானேன்னு சொல்லி ஒரு பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாமல் போகும். இது செய்த ஒரு பிழையான விஷயம். அவர் அந்த இடத்துல அது என்ன நடந்ததுன்ற அந்த இடத்துல நாங்கள் இல்லை. இப்போ சமூக ஊடகங்களில் வார செய்திகளை வச்சு தான் நாங்களும் கதைக்கிறோம். ஆனால் உண்மையில் அதை அவர் செஞ்சிருந்தால் அப்படி செய்யக்கூடாது, அது பிழையான விஷயம். இந்த விஷயத்தை பார்த்துட்டு இந்த கணவனும் மனைவியும் என்ன செய்திருக்கணும்டா, யாழ்ப்பாணம் வந்து மனித உரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாடு இருக்கணும். இப்படி ஒரு எங்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்துட்டுது, நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அவரை ஒப்படைச்சு நாங்கள் அடித்து தான் கொண்டு போயிருக்கிறோம். அவரை அடித்து போலீஸில் கொண்டு ஒப்படைச்சு நாங்கள். இருந்தாலும் அந்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சம்பந்தமாகவோ விசாரிக்கவும் இல்லை, ஒன்றும் செய்யலை. இப்படி சமரசமாக போக சொல்லி, அதாவது சமாதானமாக போங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கார். எங்களுக்கு இதுக்கு ஒரு நியாயம் வேணும், நீதி கிடைக்கணும்னு சொல்லி இந்த மனித உரிமை ஆணைக்குழுவில் போய் முறைப்பாடு இருக்கணும். அந்த மனித உரிமை ஆணைக்குழுவிலிருந்து என்ன செய்திருக்கணும்டா, ஃபோன் எடுத்து அந்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு சொல்லியிருக்கணும், நீங்கள் இது சம்பந்தமாக சரியான ஒரு தீர்வு எடுக்கணும், ரெண்டு பக்கமும் விசாரித்து அந்த விசாரணை என்ற முடிவை எங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி கட்டளையிட்டிருக்கணும். இதே மாதிரி முதலும் இப்படி சம்பவங்கள் இடம்பெற்றிருக்குது யாழ்ப்பாணத்தில். ஆனால் இப்படியான சம்பவங்கள் இனி நாங்கள் இடம் அளிக்கக்கூடாது. எல்லாருமே ஒரு பொறுப்பான எல்லாரும் மனிதர்கள் எல்லாருமே பொறுப்போட வாழணும். இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் அந்த போலீஸ் அதிகாரி அவர்களை விசாரித்து அதுக்குரிய முடிவை உடனடியாக கண்டிருக்கணும். போலீஸில் பிள்ளைண்டா அவரை வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைச்சு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து நீதிமன்றத்தில் அவரை ஒப்படைச்சிருக்கலாம். நீதிமன்றம் ஒரு முடிவு எடுத்திருக்கும். இந்த christmas நாளில் இன்னும் ஒரு சந்தோஷமான விஷயத்தை நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னென்னா, யாழ்ப்பாணத்துலேருந்து, அதாவது வடபகுதியிலேருந்து கூடுதலாக நாங்கள் பாஸ்போர்ட் எடுக்கணும்னா வவுனியாவுக்கும் கொழும்புக்கு தான் போகணும். அதுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ட்ரெண்ட் இந்த கோவிட்டுக்கு பிறகு தான் வவுனியாவில் ஒன் டே பாஸ்போர்ட் சர்வீஸ் வந்தது. இதுக்கு முன்னுக்கு ஒன் டே சர்வீஸில் பாஸ்போர்ட் இருக்குன்னா கொழும்புக்கு தான் போகணும். எவ்வளோ அலைச்சல், எவ்வளோ சிரமம். இப்போ வந்து ஒரு செய்தி என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாண மக்களை மகிழ்விக்கும் மூலமாக யாழ்ப்பாணத்தில் பாஸ்போர்ட் ஆஃபீஸை கொண்டு வர போயிடணும். உண்மையில் அதை கொண்டு வந்தால் பெரிய ஒரு விஷயம். என்னென்னு சொன்னால், நிறைய மக்கள் இங்கேருந்து பாஸ்போர்ட் இவ்வளோ அலைச்சலால் எடுக்க போகாமல் எடுக்காத மக்களே நிறைய பேர் இருக்கணும். பாஸ்போர்ட்னா என்னென்னு தெரியாத மக்களே இருக்கணும் சீரியஸ்லி. அப்போ அப்படியான ஒரு சந்தர்ப்பங்களுக்கெல்லாம் ஒரு சம்பவங்கள் எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற முகமாக யாழ்ப்பாணத்தில் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வந்தால் உண்மையில் ஒரு சிறப்பான விஷயம். நாங்களும் இந்த அனுர அரசுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறோம். அதை இந்த நடைமுறையை வேலைக்கு கொண்டு வந்து நடைமுறைக்கு கொண்டு வரணும். பாஸ்போர்ட் ஆஃபீஸை திறந்து வேலைக்கு கொண்டு வரணும். அதோடு வந்து எங்களுடைய தேசிய அடையாள அட்டையும் அதில் எடுக்கலாம்ன்ற மாதிரி ஒரு கருத்து பகிரப்பட்டு கொண்டிருக்கு. அது உண்மைத்தன்மையாக என்னன்னு சொல்லி நாங்கள் இதில் விளக்கமாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் தரேன். ஓகே, எல்லாரும் வந்து நத்தாரை கொண்டாடி கொண்டிருப்பீங்க. கொண்டாடி முடிகிற தருணமாகவும் இருக்குது. நான் எடுக்கிறது வந்து காலையில், வீடியோ போடுறது பின்னேரம்ன்றதால நத்தாருடைய நாள் வந்து முடிஞ்சு வர்ற காலமாக இருக்கும். ஸோ எல்லாரும் சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நம்பிக்கொண்டு நானும் இந்த வீடியோவை இதோட முடிக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் Ananth view. நன்றி மக்களே.